Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மாட்டு பொங்கலுடைய அன்னைக்கு நடந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இருந்த கோலம் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு போட்ட கோலம். அப்புறம் இந்த கோலம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆப்பிள் மரம், மாடு, ஹாப்பி மாட்டு பொங்கல் அப்படின்ட்டு எழுதிட்டு பாருங்கள். ஹாப்பி மாட்டு பொங்கல், அதாவது மாடு கீழே புல், அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மாடு வந்து ஆப்பிள் சாப்பிடுதான், பக்கத்தில் இருக்க மரம் வந்து ஆப்பிள் மரமாக, அதெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் மாடெல்லாம் கழுவிட்டு காலையில்
கீழே வெட்டிக்கிறதுக்கா?
எல்லாம் கலர் போட்டு வச்சாங்க. கலர் போட்டுட்டு புது கயிறு மாற்றிட்டு, அப்புறம் கொம்பு பெரிய மாடுக்கெல்லாம் கொம்புக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு, அதெல்லாம் என் பையன் கவர் பண்ணலை, பெரிய மாடெல்லாம் கவர் பண்ணலை, கன்றுக்குட்டியை மட்டும் கவர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஏய் நில்லு கம்முனு.
போன வருஷம் நம்ம எல்லாம் பெரிய மாடு கன்றுக்குட்டி எல்லாமே வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோம் போன வருஷம் பொங்கலுக்கு. இந்த வாட்டி டைம் வந்து இவ்வளோதான் செட் ஆனது எங்களுக்கு.
சொன்ன மேக்கப் கீக்கப்ல போட்டு வந்துருத்தாடா.
ரெண்டு கன்றுக்குட்டியும் குளிப்பாட்டி
ஆ
வேணாம் வேணாம்.
பெயிண்ட்டு, அதாவது பெயிண்ட் இது பண்ணிவிட்டு நான் கலர் பொடியெலாம் போட்டு மாட்டு மேலே போடுறது அது எல்லாமே கவர் பண்ணியிருந்தான் என் பையன்.
ஓ நாளைக்கெல்லாம் நாளைக்கு காலைல வெட்டிக்கலாமா? சும்மா சாயந்தரமா கூட.
இதுக்கு அடுத்தடுத்து வர்ற கிளிப்பு வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள், எடிட் பண்ணாமல் பாருங்கள். அதில் நாங்கள் மோளம் அடித்து தட்டில் ஒரு குச்சி வச்சு தட்டி, அதாவது சின்ன குழந்தையிலேருந்தே அது அதேமாரி பண்ணிவிட்டு நாங்கள் பொங்கல் கொண்டாடுவோம். அதை மட்டும் நான் சவுண்ட் எடுக்காமல் அப்படியே போடுறேன் இந்த வீடியோவை. நாங்கள் பேசுனது என்ன பேசிக்கிட்டோம், கலகலன்னு ஒரே சவுண்டு, அதை வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ ஓடுவான் பாரு. ஏய் சுத்து பாரு, கீழே தாண்டா இருக்க.
நம்மளுக்கு காலம் பூரா பால் தந்து நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிற மாடு, உழவர்களுக்கு உழவு மாடு, அந்த மாதிரி வயல், சூரியன் எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிற ஒரு பொங்கல் திருவிழா.
கவுர்ல மாத்துவான் அப்புறம் என்ன? அங்க போடா, டேய் முன்னாடி போடா.
ரெண்டு கன்றுக்குட்டி குளிப்பாட்டிட்டு கலர் பொடி போடுறோம்.
நல்லா போடுவான். இந்த வாட்டி எல்லாம் சுமாராக தான் போடுறான். டப்பு டப்புன்னு போட்டு விட்டான். நல்லா அங்கங்கே அழகாக 4 கலர் 5 கலர் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த வர கிளிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் எடுக்காமல் நான் கொடுக்குறேன். நாங்கள் மோளம் அடிச்சுட்டு தட்டில் தட்டிட்டு பசங்களை ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துகிட்டு குச்சி வச்சு தட்டிட்டு அப்படி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு கத்திட்டு சாமி கும்பிடுவோம்.
கம்முற.
அந்த பொங்கல் நம்ம வச்சுட்டு அதை படையல் போட்டு மாடையும் வந்து இழுத்துட்டு போயிட்டு வெளியே அப்படியே கோயில் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு மறுபடி வந்து மாட்டுக்குன்னு ஒரு கஞ்சி தொட்டின்னு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாடை வந்து மெரிக்க விடுவோம். அது காலங்காலமாக அந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கி பண்ணுறாங்க.
பிரியா வந்துட்டு போனாங்க தெரியுமா? பிரியா வந்துட்டு போனாங்க தெரியுமா? என் பையனை பார்க்க.
கன்றுக்குட்டிக்கு வந்து தண்ணி ஊற்றவும் குளிருது போல் அந்த தண்ணியெலாம் உதறிட்டு நிற்கிது.
அப்ப இருந்து கழுவிட்டு இருக்கேன்.
வாங்க அந்த இதை வந்து சவுண்ட் எடுக்காமல் போட்டிருக்கேன். எல்லோரும் பேசுகிறதும் அப்படியே வரும், பாருங்கள்.
அடிப்பா அடி, இங்க பாரு. முடியல. ராகுல், ராம், சுபன்,
கண்ணு அம்மா கண்ணை குத்திடாத.
ஹாய் ஹாய். காயத்ரி காட்டினா முன்னாடி வச்சிருவானுங்க.
இங்கே பொங்கல் வச்சது நல்லா இலை போட்டு பொங்கல் வந்து படையல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் முடித்த பிறகு மாடை கொண்டு போய் வெளியில் கோயில் வரைக்கும் கொண்டு போயிட்டு வந்து இங்கே பாருங்கள், அந்த கோலத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள், சாணியில் தொட்டி மாதிரி கட்டி அதில் கஞ்சி தண்ணியெலாம் ஊற்றி பூ போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர அந்த மாடை திருப்பி ரிட்டன் கூட்டிகிட்டு வந்து இந்த தொட்டியை வந்து மிதிக்க விடுவாங்க. அது என்ன ஐதீகம்னு எனக்கு தெரியல. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதை பார்த்துட்ருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
பாட்டி எடுத்துட்டேன். கர்ணா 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 கர்ணப்பட்டு கர்ணப்பட்டு.
இங்க பாரு பாட்டி.
பாரடி புஜிலி.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன். இந்த மாடு இப்போதைக்கு வராது. அதெல்லாம் பயங்கரமா. வாங்க, சுத்தி வாங்க, வாங்க.
ஏய், மெதுவாக கொடுங்க.
நல்லா கொடு, உள்ள போற.
கண்ணே.
அந்த ஒரு வாழைப்பழத்தை கொடுக்க எவ்வளோ?
கை உள்ள போனா ஒண்ணும்
மேலே ஏறு.
புகழ்.
மாடு பழமே திங்க. ஏய், அனு, நவுந்துக்க.
சுத்தி வாங்க, போங்க.
சுத்தி வரதா?
மாட்டு, மாட்டு.
ஏய் மகிழ்னி.
மகிழிங்க வாமா.
மகிழ், இங்க வா.
உன்னை தள்ளி விட்டுற போகிறாங்க.
மகிழ்.
கிட்ட போய் கூட.
பல்லு இல்லப்பா, மாடு உழைச்சிரும்பா.
கேப் கேட்டா.
ஏய் ராகுல், சுற்றி வா. ராம், பின்னாடி தொட்டு கும்பிட்டாங்க. அப்படியே வந்துருங்கப்பா ஒரு சுத்து. கண்ணே, நல்லா பிடி. ரூபா, இறுக்கி பிடி. பயமாக இருக்கு எனக்கு.